மணிப்பூர் மாநில முதலமைச்சர் பாதுகாப்பு வாகனம் மீது துப்பாக்கிச் சூடு நடத்தப்பட்டிருக்கிறது. அண்மை செய்தியாக திரையில் பார்க்கிறோம். மணிப்பூர் முதலமைச்சர் பாதுகாப்பு வாகனம் மீது துப்பாக்கிச் சூடு நடைபெற்றிருக்கிறது. ஜரிபாம் என்ற இடத்தில் தாக்குதல் நடந்திருக்கிறது. முதலமைச்சரின் பாதுகாப்பு வாகனத்தில் சென்றவர்களுக்கும் வன்முறையாளர்களுக்கும் இடையே துப்பாக்கிச் சண்டை நடைபெற்றதாகவும் கூறப்படுகிறது. மணிப்பூர் முதலமைச்சர் நாளை ஜரிபாம் பகுதிக்கு செல்லக்கூடிய நிலையில் ஒத்திகைக்கு சென்ற பாதுகாப்பு வாகனத்தின் மீது இந்த தாக்குதல் நடைபெற்றிருப்பதால் பரபரப்பு ஏற்பட்டிருக்கிறது. இந்த தாக்குதலில் 2 போலீசார் காயமடைந்திருப்பதாகவும் கூறப்படுகிறது. அவர்கள் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அந்த காட்சி பிரத்யேகமாக கிடைத்திருக்கிறது. அதனை திரையில் ஒருபுறம் பார்க்கிறோம். மணிப்பூர் மாநில முதலமைச்சர் பைரன் சிங்கின் பாதுகாப்பு வாகனத்தின் மீது வன்முறை கும்பல் துப்பாக்கிச் சூடு நடத்தியதாக கூறப்படுகிறது. நாளை அவர் ஜரிபாம் என்ற இடத்திற்கு செல்லக்கூடிய நிலையில் முன்பாக ஒத்திகை வாகனம் செல்லப்பட்ட நிலையில் இந்த தாக்குதல் நடைபெற்றது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.